Hello friends, I am The Sciencist. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. இது நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய பேரை மீட்க வல்லது. கண்டிப்பாக இதை பாருங்கள், பார்த்துட்டு மற்றவங்களும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சரி, நேராக டாபிக் உள்ள போகலாம். ரகசிய எதிரிகள், த secret enemies அப்படின்னா என்ன அர்த்தம்? இதை கேட்டாலே நிறைய பேருக்கு நடுங்கும், நிறைய பேருக்கு ஆத்திரம் பொங்கும். இந்த ரெண்டு வார்த்தைகள் எனக்கு அதெல்லாம் எதுவும் நடுங்கலை, ஆத்திரம் பொங்கல. ஆத்திரம் வந்துடும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும், அது கரெக்டான விஷயம். ஏன்னா we have to find out the truth இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல்ல நான் வந்து என்னுடைய லைஃப்பில் இந்த ரகசிய எதிரிகள் இதை எப்படி என்கவுண்டர் பண்ணதை பற்றி நான் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கும் உங்களுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். எங்கேயோ நமக்கு ஒரு ரூட் ஒன்று வந்திருக்கும் ஆரம்பத்தில், அந்த ரூட்லேருந்து நல்லா பிரிஞ்சு வந்திருப்போம், புரியுதுங்களா? ஸோ இப்போ இதை நல்லா கவனிச்சிங்க. நம்ம வாழ்க்கை பாதையில் பல சந்தர்ப்பங்களில் தெரிந்தோ தெரியாமலோ சில காரியங்களை செய்வோம். அந்த காரியங்களை தேவ சாட்சிகளாக, கடவுள் சாட்சிகளாக தேவதைகள், ஆத்மாக்கள் கவனித்துக் கொண்டே இருக்கும். நம்முடனேயே இருந்து கொண்டு கவனித்துக் கொண்டே இருக்கும். ஒரு கேள்விக்கு நாம் ஒரு பதில் சொல்கிறோம் வைத்துக் கொள்ளுங்கள். அதே கேள்வியை பத்து வருடம் கழித்து நாம் இன்னொரு பதில் சொன்னால் நமக்கு நாமே எதிரியாகிடுகிறோம், நமக்கு நாமே கான்ட்ரடிக்ஷன் ஆகிறோம். ஸோ அவசரப்பட்டு நம்ம எதனா ஒரு ஒருத்தரை வந்து ஏதாவது சொல்லுகிறோம் என்றால், சொல்லிவிடுகிறோம் என்றால், சில உண்மைகள் தெரிய வரும்பொழுது ஆல்ரெடி தவறு பண்ணிவிட்டோம் என்று அதுக்கு நாம் வேதனைப்படுகிறோம், அல்லது அதற்குடைய தண்டனை தெரிந்தோ தெரியாமலே தண்டனை அனுபவிக்கிறோம். தண்டனைக்கு காரணம் புரியாது, சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. இதுதான் வித்தியாசம். புரிஞ்சாங்க அமைதியாயிடுவாங்க, புரியாதவங்க சீற்றம் கொள்வார்கள், ஏன் இப்படி நமக்கு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி வாழ்க்கை இதில் வந்து பிறந்ததுலேருந்தே வந்து தொடர்ந்து நிறைய சிக்கல்களை கவனித்து கொண்டு வந்து கவனித்து கொண்டே வந்திருக்கிறேன். ஏகப்பட்ட பிரச்சனைகள், உடல் நலம் சரியில்லாமல் போனதுலேருந்து கால் ஊனமானதுலேருந்து தொடர்ந்து அடை வரிசையாக சிக்கல்கள், வாழ்நாள் முழுவதும் சிக்கல்கள். மனம் நிம்மதியாகவோ சந்தோஷமாக இருந்த காலம் கட்டம் எது என்று சொன்னால், நான் திரைப்படங்களுக்கு செல்லும் போதோ, நல்ல புத்தகங்கள் வாசிக்கும் போது, நல்ல இசையை கேட்கும் போது மட்டும்தான். மற்றபடி அப்பொழுது கூட சிந்தனை ஓடிக்கொண்டுதான் இருக்கும்.
இந்த இதுக்கு என்ன காரணம் என்று நான் சிந்திக்க ஆரம்பித்து ஒரு பதினான்கு வருடம் வருடங்கள் ஆகிவிட்டன. பதினான்கு வருடங்களுக்கு முன் கடவுள் எதை உணர்த்த விரும்புகிறார் அப்படி என்று சில சமயங்களில் தோணும். கடவுள் என்றால் கடவுள் இல்லை என்று சொல்பவன் எதுக்கு கடவுள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்று நீங்கள் சிந்திக்கலாம். நான் கடவுள் என்று குறிப்பிடுவது ஆத்மாக்களை, சகல சக்தியும் படைத்த ஆத்மாக்கள் தான் கடவுள் என்று நாம் கும்பிடுகிறோம். உண்மையிலே கடவுள் உலகத்து உலகம் முழுவதையும் ஒரே கடவுள் ஆட்சி செய்கிறான் என்றால் கல்கத்தாவில் அல்லது கள்ளக்குறிச்சியில் இந்த அவலங்கள் ஏற்பட்டிருக்காது அல்லவா? சரிதானே? ஸோ அதை அதை வந்து is a kind of a concept. God is a concept, அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அது டீப்பாக ஆராய்ச்சி பண்ணுறது ஒன்றும் கிடையாது. அதில் அது வந்து நம்ம ஆத்மாக்கள் பற்றி தெரியாதவங்க அதை நம்ம கான்செப்டாக வச்சுக்க வேண்டியதுதான். கடவுள் வச்சுக்கலாம், இல்லை விஷயம் தெரிஞ்சவங்க கான்செப்டாக வச்சுக்கலாம். ஆனால் ஆத்மாக்கள் உண்டு. ஏன்னா கண் இருக்க பார்த்ததால நம்ம பேசுகிறோம். பார்க்காம வந்து பார்க்கன்னா வந்து உருவம் பெரிய உருவம் உட்காந்து என்ன மாதிரியா நான் நீங்கள் என்ன பார்க்குறீங்களா மாதிரி நான் உட்காந்து பார்க்கல. ஆனால் அங்கே உருவம் இருக்குதுன்றது பல ஃபிசிக்கல் எவிடன்சஸ் மூலமாக தெரிய வரும்போது, ஒரு முறை இல்லை ரெண்டு முறை இல்லை பல முறை தெரிய வரும்போது we come to a conclusion that the spirits exist. அதுக்கு என்ன பவர் இருக்குன்னு பார்க்கும்போது பிரம்மாண்டமான சக்திகள், மிக பிரம்மாண்டமான சக்திகள், ஆத்மாவுக்கு மேல் மேல்பட்ட சில இதெல்லாம் இருக்கு. அது மனிதனுக்கு அப்பாற்பட்ட, மனிதனுடைய சிந்தனைக்கும் அவன் அறிவுக்கும் எட்டாத புலப்படாத ஒரு சில சக்திகள். அதை ஏலியன்ஸ் தான் சொல்ல முடியும். ஏலியன்ஸ் தான் வந்து they manage. நம்மெல்லாம் வந்து ஒரு நர்சரி மாதிரியா. அதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு லெபார்டரி ரேட் மாதிரி தான் இருந்திருக்கேன். ஒரு லெபார்டரியில் மவுஸ் ஆராய்ச்சி எலி பயன்படுத்துவாங்க இல்லையா, அப்படி தான் இருந்திருக்கின்றது. மிக மிக துல்லியமாக என்னால் எடை போட முடிகிறது. சி நம்ம வந்து சொசைட்டியில் வந்து ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசுல வந்து ஒரு இளைஞன் கரடு முரடாக இருப்பான், வெகுளியாக இருப்பான், கோபம் அதிகமாக இருக்கும். காலப்போக்கில் his ways are mended, socialised, civilised. Civilise சொல்ல முடியாது, சோஷியலைஸ்ட். அந்த சோஷியலைசேஷன் இருக்குது இல்லையா, இந்த ப்ராசஸ் தான் வந்து ஆத்மாக்களுடைய மெயின் ஆக்டிவிட்டி ஏரியா. சோசியலைசேஷன்றது வந்து என்னன்னா, இந்த தப்பு பண்ணால் இந்த கேள்வி கேட்டால் அடி விழும், அதை எதிர்த்து நிற்க முடியுதா? அப்போ வந்து இது தப்புன்னு சொன்னவன் முட்டாள் ஆயிடுவான். டேய் ரொம்ப நீ எகிரி பேசுகிற அந்த கட்சிக்காரனை பற்றி உனக்கு அடி விழும் அப்படின்னு சொன்னான்னு வச்சிங்களேன், இவன் அமைதியாக இருந்துட்டான்னா சொன்னவன் ஜெயிச்சிடுவான். நம்ம அவனுக்கு வந்து ஒரு பவர் வந்துடும், குட்டி பவர். நம்ம சொன்ன அவன் கேட்டுட்டான் அப்படின்னு. இவன் சொன்னதை கேட்காம மேலே எகிரி மேலே ஒன்றும் எகிரி போயிட்டு ஒன்றும் கொஞ்சம் சக்தி அவன் ஆற்றலை நிரூபிச்சிட்டான்னு வச்சுங்களேன், இவன் டவுன் ஆயிடுவான், இவனோட சக்தி அவனுக்கு போயிடும். This is the world. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு முனையிலும் ஒவ்வொரு சாலையிலும் ஒவ்வொரு வீட்டிலும் எங்கே எடுத்தாலும் போட்டிகள், ஆத்மாக்களிடையே போட்டிகள், ஆத்மாக்களிடையே மிகப்பெரிய சண்டை போர் நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன போர்? மதப்போர் தான் முதல்ல. ஃபர்ஸ்ட் மதப்போர் நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய போர் நடக்குது, எல்லா விதமான போர்களும் தொடர்ந்து நடக்குது. அதனால தான் வந்து நம்ம சாலையில் பார்க்கிற விபத்துக்கள்லேருந்து கொலைகள், இந்த பாலியல் பலாத்காரங்கள், லஞ்சம், திருட்டு, இது அத்தனையும் மதம் சம்பந்தப்பட்ட வேறு இனம், நிறம், மொழி இது சம்பந்தப்பட்ட ஆத்மாக்கள் ஒன்றுக்கொன்று மனிதர்கள் மூலமாக மோதிக்கொள்கின்றன. மனிதர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்களோ அது ஆத்மாக்கள் they carry out. அவ்வளோதான். ஆத்மாக்களுக்கு கெட்டது செய்யணும் அப்படின்னு சொல்ற ஆத்மாக்கள்லாம் தனி. அதுக்கு அதுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒரு ஹிந்து, இப்போ குரு கோபிந்த் சிங் சீக்கியர், அவர் கொடூரமாக கொல்லப்பட்டார். அதே மாதிரி சிவாஜியினோட ஒரே ஒரு கொடூரமாக கொல்லப்பட்டார் மகன், இவங்கெல்லாம் கொல்லப்பட்டாங்க. இவங்க சாகும்போது எவ்வளோ ஆத்திரம் இருக்கும் முகலாயர் மேலே, கரெக்டுங்களா? இந்த ஆத்மாக்கள் வந்து அதனுடைய பணியை நிறைவேற்றாமல் பழி வாங்காமல் விடவே விடாது. அதுவும் உள்ளூர ஆத்மா, அவனுடைய ஆத்மா சாகும்போது அவன் முழு ஆத்மா ஆத்மா ஆத்மார்த்தமாக நாம் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் முடிவுடன் ஒருவன் சாகிறான் என்றால் அவன் தேவதையாக மாறிவிடுவான், ஆவியாக மாறிடுவான், ஆத்மாவாக மாறிவிடுவான். அவன் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்காது. அது பழி வாங்கும் வரை. அதுவும் இன்டெலிஜென்ட்டா நன்றாக படித்த நன்றாக படித்த பண்புள்ள தர்ம வழி செல்லக்கூடிய ஒரு மனிதன் கொடூரமாக அநியாயமாக அவன் அறிந்தே கொல்லப்படுகிறான் என்றால், அறியாமல் கொல்லப்படுவது வேறு விபத்து. அதனால விபத்துகள் ஆத்மாக்கள் என்ன பண்ணா விபத்தா முடிச்சிடும். சில கொலைகளோட விபத்து மாதிரி நடக்கும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் என்றோட கொலை வந்து ஒரு ரெண்டு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்டுக்கு முன்னாடி தெரியல, அவரு கொல்லப்படும் போதுதான் தெரியுது தாம் கொல்லப்படுகிறார் என்று. சில பேருக்கு கொல்லப்படுவதே தெரியாது. துப்பாக்கியில் தலையில் சுடும்போது எப்படி தெரியும்? அடுத்த வினாடியே மரணம், அந்த வினாடியே மரணம். அவனுக்கு என்ன நடந்துன்னே தெரியாது. அந்த ஆத்மா அலைந்து கொண்டே இருக்கும், தான் உயிரோடு இருக்கிறதா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும். ஸோ அதனால தான் வந்து தீவிரவாதிகள்லாம் தீவிரவாதிகள் கொலை பண்ணுவோம் பார்த்துருப்பீங்க, முகத்துல மூடி மறைச்சிப்பாங்க. இந்த இவனுக்கு அடையாளம் தெரியும் இல்லையா, இந்த ஆத்மாவுக்கு தன்னை, அது தெரியாம இருந்து முகத்தை மறைச்சிப்பாங்க. அந்த எக்ஸிக்யூஷனர்ஸ் வந்து முகத்தை மறைச்சிப்பாங்க. இதெல்லாம் வந்து எஸ்கேபிசம், த தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி. ஸோ இது இருக்கட்டும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை பாதையில வந்து நிறைய தவறுகள் செய்வோம். அந்த தவறுகள் வந்து தேவ சாட்சியாக சிலர் இருப்பாங்க, ஆத்மாக்கள் சாட்சியாக இருக்கும். ஆத்மாக்கள் பரிசோதனைக்கு உள்ளாக்கும் மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த அனுபவங்கள் ஏற்படும், எல்லாருக்கும் ஏற்படாது. ரகசிய எதிரிகள் சொல்லிட்டு நான் பத்து வயசுல நான் முதல் முதல்ல நான் ராசி பலனில் படிக்கிறேன். அது ராசி பலன் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, நான் என்ன வரும்போது வர வழியிலேயே படிச்சுன்னு வருவேன், என்னென்ன ராசி பலன் என்னென்ன போட்டுறான்னு எல்லாத்துலேயும் ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கும்.
கடைசியில் ஒரு விஷயம் பொதுவாக இருக்கும். ரகசிய எதிரிகள் கட்டுக்குள் இருப்பார்கள், ரகசிய எதிரிகளிடம் எச்சரிக்கையா இருங்கள். ஒவ்வொரு வீட்டில் வந்து கேட்பேன், என்னதான் இது ரகசிய எதிரிகள் அப்படின்னு கேட்டால் எங்கள் அம்மா சிரிப்பாங்க. அதெல்லாம் காலம் வரும்போது தெரிஞ்சு இப்போ இப்போ உனக்கு புரியாது, உனக்கு விட்டுரு அப்படின்னு. ஆனால் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அது அப்படின்னா என்னான்னு புரிய ஆரம்பிச்சு. அப்போதான் வந்து உள்ளுக்குள்ள கடவுள் ஒரு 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 வாக்கியம் சொல்லிட்டு போனார். அந்த ஆத்மாக்கள் ஒரு சொல்லிட்டு போச்சு. அதை உள்ளுக்குள்ள திடீர்னு வந்து ஒரு விஷயம், நான் ஒரு என்லைட்டன்மெண்ட், இது என்ன இது எப்போ நான் சொல்ல மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ள என் ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்கிறேன். என் ஒய்ஃப் சிரிச்சாப்பு சிரிச்சு அவள் தான். அதோட அதை சீரியஸாக மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ மேரேஜ் ஆகி எனக்கு முப்பது இருபத்தெட்டு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து சில சம்பவம் சம்பவங்கள் நடைபெற்றன. அந்த சம்பவங்களில் வந்து எனக்கு இன்வால்மெண்ட் இல்லை, ஆனால் என்னை இன்வால்வ் பண்ணுறாங்க. என்னை தொடர்ந்து என்னை இன்வால்வ் பண்ணுறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல என்னை இன்வால்வ் பண்ணி அது மூலமாக எதுவும் செய் செய்கிறாங்கன்றது மட்டும் புரியுது, யார் எதுன்னு தெரியாமல் இருந்தது. அது பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து I sat down and start to think about to do kind of a regression analysis. Whatever that happen in the past must have some connection with the present, and with my trait, and with my character, and with my existence. So I had to think it over again and again and over and over about the facts that surrounding the incidents that happened long, long ago. இப்படி பார்க்கும்போது தான் வந்து I had come to a conclusion. ஒரு எனக்குள்ள வந்து ஒரு என்லைட்டன்மெண்ட் வந்து ஒரு சயின்டிஃபிக் என்லைட்டன்மெண்ட் உண்டு எப்பவுமே. என்னன்னா வந்து இந்த மதங்களுக்கு மேலே நிற்கணும், மதங்களுக்கு மேலே நிற்கணும். மதங்களுக்கு மேலேன்னு சொன்னால் வந்து இந்த கார்பு காழ்ப்புணர்ச்சி, மத விரோதம், இந்த மத மாற்றம், இதெல்லாம் வந்து காலில் போட்டு மிதிக்கணும்னு தோணும். அட்வான்டேஜ் எடுக்கிறது மத இப்போ இந்த கோன் ஸ்பீக்கர் இருக்கிறாங்க இல்லையா மசூதியில், இது அப்புறம் இந்த கிறிஸ்துவர்கள் வந்து கையில் ஒரு பிச்சீட்டை எடுத்துன்னு போயிட்டு எல்லார்ட்ட கொடுத்து மதம் மாற்றுறாங்க இல்லையா, கும்பல் கும்பலாக எடுத்துன்னு போயிட்டு மதம் மாற்றுறாங்க இல்லையா, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து அருவருப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து அட்வான்டேஜ் எடுக்கிறது. அட்வான்டேஜ் எடுக்காத மதம்னு பார்த்தா வந்து ஹிந்து மதம் தான். அதனால தான் நான் நியூட்ரலாக இருந்தாலும் நான் வந்து இந்து மதன்றதுக்கு இந்துவால் பிறந்ததுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசல. எல்லாத்துலேயுமே வந்து பாதிக்கப்பட்டவர்கள் இந்துக்கள் என்பதால் தான் இந்துக்கு சப்போர்ட் பண்ண வழியே நான் இந்துவா பிறந்தேன், நெத்தியில பொட்டு வச்சிருக்கின்றதை பொட்டு வச்சுக்கிறது இன்னைக்காக இந்த வினா காணொலிக்காக நான் பொட்டு வச்சுட்டு நான் பேசுறேன். நான் ஹிந்து அந்த அடையாளத்தோடு பேசுறதால நான் சொல்வதெல்லாம் உண்மை. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதா, அது வேற இது வேற.
ஸோ நம் சம் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களுக்கு வந்து சில சமயங்களில் அதனுடைய ஆணிவேர் எங்கேயோ இருக்கும், ரொம்ப ரொம்ப தூரத்தில் இருக்கும். சிலருக்கு பக்கத்துலேயே இருக்கும், சிலருக்கு தூரமாக இருக்கும். எனக்கு வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் பதிமூணு வருடங்களாக மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு அப்பப்பப்ப கிடைக்கிற சந்த விஷயங்கள்லாம் வந்து அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி இதனால தான் வந்து சயின்டிஸ்ட்னு பேர் வச்சது. இந்த சயின்டிஸ்ட்னா வந்து நியூட்ராலிட்டி இருக்கணும். நியூட்ராலிட்டினா நடுநிலைமை தன்மை. நமக்கு நம்ம அப்பா நம்ம அம்மா நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்ணுன்னு பார்க்கக்கூடாது எல்லாமே. அப்போ எல்லாரையும் நம்ம பொண்டாட்டின்னு பார்க்க முடியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க, தமாஷா சொல்கிறேன் நான் இதை சொல்கிறேன். எல்லாருமே வந்து நம்ம நியூட்ரல் நியூட்ரல் வந்து பார்க்கணும். கடவுள் எப்படி பார்க்கணும் நம்ம நம்ம பார்க்கணும். அப்போ நமக்கு வந்து கடவுள் உண்மைகள் சொல் சொல்லுவார், இதான்பா நடந்தது, இதான் நடந்தது, இதான் நடந்தது, இதால் தான் இது நடந்துச்சு, அன்னைக்கு நடந்தது இல்லை, அதுக்கு பதிலாக இப்போ நடந்தது அப்படின்னு சொல்லும்போது right, we understand from the facts. Four hundred fifty years முன்னாடி என் வாழ்க்கையில், இந்த வாழ்க்கையில் இல்லை, அந்த பிறவியில் நான் ஒரு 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 நபராக இருந்தேன்னு வச்சுங்களேன். ஒரு நபர் எங்கே இங்கே இல்லை, மத்திய இந்தியா அந்த பகுதியில். இங்கே ரூட் வந்து அங்கேருந்து தான் வருது, இங்கே லினியேஜ் வந்து அங்கேருந்து தான் வருது. ஸோ இங்கே இந்த இந்த ஆத்மா ஏற்கனவே பிறந்திருந்ததா என்னன்னு கேட்டால் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஆனால் எங்கள் முன்னோர்கள் அந்த ரூட்ல இருந்து வந்தவங்க. இப்போ என்ன பிரச்சனை கேள்வினாங்க, அந்த நபர் தன் வாழ்க்கையில் சந்தித்த அவலங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையில் நடந்தது. அந்த நபர் வந்து யாரா ஒன்று இருந்திருக்கலாம், முஸ்லீமா இருந்திருக்கலாம், ஹிந்துவா இருந்திருக்கலாம், புரியுதுங்களா? ஆத்மாவுக்கு மதம்லாம் கிடையாது, ஆத்மாவுக்கு மதமே கிடையாது, மதம் மொழி எதுவுமே கிடையாது, இனம் வேற்றுமை ஒண்ணுமே கிடையாது. அது வந்து just an essence of livelihood, அவ்வளோதான். உயிர் இயங்கத்துக்கு தேவையான ஒரு ஆற்றல் சக்தி, இந்த உடம்பு இயங்கத்துக்கு ஆற்றல் தேவையான ஒரு சக்தி அது. அது ஒரு ஒவ்வொருத்தர் ஒரு சை சைஸ் சொல்லுவாங்க, ஒன்று இவ்வளோ பெருசு இருப்பாங்க, இவ்வளோ உயரம் தான் இருக்கும் ஆத்மா, நெஞ்சில் மத்தியத்தில் உக்காந்துருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து கான்செப்ட், அதெல்லாம் ப்ரூஃப் கிடையாது. ஆனால் ஆத்மாக்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சைஸ் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது எனக்கு. உடம்புக்குள்ளே இருக்கும்போது நான் உருண்டு இருக்கலாம், ஆனால் வந்து ஏழு டேட்டுக்கு நான் வந்து ஆத்மாக்களை நிற்கிறத சுற்றுப்புறத்தில் இருக்க விலங்குகள் மூலமாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். சுற்றுப்புறத்தில் நிற்கிற விலங்குகள் எப்படி பார்க்கும், அதனுடைய ஆல்டிடியூட் என்ன, டிஸ்டன்ஸ் என்ன, சயின்டிஃபிக் அப்ரோச். ஒரு விலங்கு மட்டும் இல்லை, ஒரு நாலு திசையில் நாலு விலங்கு பார்க்குது அப்படின்னா அதை கண்டுபிடிச்சிடலாம், இந்த ஹைட் தான் இருக்கும் அது. அந்த ஆத்மா நிற்கிற ஆத்மா வந்து நின்று கொண்டு என்னை பார்த்து கொண்டிருக்கிற ஆத்மா இந்த ஹைட் இருக்குன்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு அடி ஹைட் இருந்திருக்கணும் அந்த ஆத்மா. நான் பார்த்த ஆத்மா இங்கே இல்லை, ஹைதராபாத்லேருந்து தள்ளி ஒரு மனோகராபாத் அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ஸ்கவுட் கேம்ப்பு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு, நான் பன்னெண்டு பன்னெண்டு இருக்கும். சரி, ஓகே, இப்படி தான் நான் சொல்கிறது. நான் சொல்கிறது அந்த சயின்டிஃபிக் எவிடன்ஸ், எவிடென்ஷியல், சும்மா வந்து இந்த கதை கட்டி சொல்கிறதெல்லாம் கிடையாது. தெரியாத தெரியாதான் சொல்ல முடியும். ஒரு நபர் நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நபர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் அனைத்தும் என் வாழ்க்கையில் ரீஎனாக்ட் பண்ணப்பட்டன. நான் பிறந்ததிலிருந்து இன்று வரை அவர் வாழ்க்கையில் நடந்தது மட்டும் மட்டும் இல்லை, அவருடைய எதிரி, அவர் ஒரு முஸ்லீம் மன்னன், இவர் ஒரு ஹிந்து மன்னன், இவங்கள் இருவரும் வாழ்க்கையிலும் இவருடைய சகோதரர், அவருடைய சகோதரர், அவர் படைத்தலைவர்கள், இவங்க அத்தனை பேர் வாழ்க்கையில் நடந்த விஷயங்க என் வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டப்பட்டன. இதுதான் வந்து விஷயம். இப்போ எனக்கு ரகசிய எதிரிகள் யாருன்றது சொல்ல போனால் வேற ரூட்ல வரணும். இது வந்து இந்த ரூட்டு. ஸோ ஒரு அலி அடில் ஷா அப்படின்ற ஒரு சுல்தான், அவர் என்ன தவறு செஞ்சாரோ அதே தவறு என் வாழ்க்கையில் நிகழ்த்தி காட்டப்பட்டது. அதே தவறு நானும் செய்ய, தவறுன்றது வார்த்தை வந்து நான் it's a kind of description I offer because of the cultural background I have. I have no other option except define it. So தவறு என்று சொல்வதற்கு வந்து நான் போயிட்டு நம்ம சொசைட்டியில் சொல்லுவோம். நம்ம அதை நம்ம சமுதாயம் எல்லா சமுதாயத்தையும் அதான் சொல்லுவோம். அது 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 அவருடைய அவருக்கு அந்த அலி அடில் ஷா அந்த சுல்தானுக்கும் ஏன் அவர் அப்படி செஞ்சாருன்னு தெரியலன்றது வந்து அவரை பத்தி படிக்கும்போது புரியுது. அவருக்கே தெரியல. இப்போ எனக்கு எப்படி தெரியாம நான் தவறு தவறு செஞ்சேன், அதே மாதிரி அவருக்கும் தெரியல. நடுவில் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அந்த ஹிந்து மன்னன், அவர் வந்து ஹி எப்படி சொல்றது, ஹி இவர் வந்து அவர் அவர் சொல்றதுக்கு அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சு அவர் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு அனுப்பிச்சா வச்சுங்களா. இது என்னெல்லாம் கேட்காதீங்க, இது ஹிஸ்டரிலேயே வந்து மறைக்கப்பட்ட உண்மைகள். ஏன்னா அது நாகரிகம் இல்லாத ஒரு விஷயம், ஏன் நடந்ததுன்னு தெரியாத விஷயத்தை வந்து விளக்கமா பேச முடியாது யாராலையும். அதை விளக்கணும்னா நம்ம வந்து we have to deeply go into the past, into the characters and the environment in which they are living. இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணாம நம்ம we cannot come to a conclusion. <clears throat> So this is what happened. This was what really happened in the past some four hundred fifty years back. இப்போ நான் இன்னொரு ரூட் சொல்றேன். இது பிசிக்கல், இது வந்து எனக்கு என்லைட்டன்மெண்ட் கிடைச்சது எப்ப, ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு எட்டு மா ஒன்பது பத்து மாதத்துக்கு முன்னாடி, கடந்த ஒன் ஒரு வருஷம் எட்டு மூணு மாதம் உள்ளே, ஒரு கடந்த பதினைந்து பதினைந்து மாதங்களுக்கு உள்ளேயே இரண்டு மூன்று முறை எனக்கு என்லைட்டன்மெண்ட் கிடைச்சிது. ஆனால் ஒவ்வொரு முறையும் I had to sacrifice something அப்படின்ற மாதிரி situation. If you sacrifice the dignity you have, I provide with the enlightenment அப்படின்ற மாதிரி கடவுள் வந்து எனக்கு அந்த ஒரு உண்மையை சொல்றாருன்னா I have to react. இப்போ எனக்கு உங்களுக்கு தெரியாத உண்மையை நான் வந்து சொல்றேன். ஏம்பா என்ன தெரியுமா ஆச்சு உங்க வீட்டில், உங்க வீட்டில் வந்தாங்கல்ல அப்படின்ட்டு ஆரம்பிச்சா வச்சுங்களேன், உங்க முகம் மாறும். என்னது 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 அப்படின்னு. That's a reaction, the reflex. இதுதான் ஆச்சு. ஸோ இந்த ரியாக்ஷனே இல்லாமல் நீங்கள் கேட்டுங்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு செயின்ட் மாதிரியா, ஒரு அறுபது வயசு ஆகுது, வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்துன்னு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், எல்லா விதமான முட்டாள்தனம், எல்லா விதமான பைத்தியக்காரத்தனம் எல்லாத்தையும் பார்த்துக்கிறீங்கன்னா நீங்கள் நான் சொல்றதை எப்படி எப்படி கேட்டுருப்பீங்க? ஓ சொல்லுங்க, நான் கேட்குறேன் சொல்லுங்க, நான் சொல்லுங்க அப்படிங்களா, சரி சரி. இது இந்த attitude you you would analyse. நீங்கள் இப்போ வீட்டுக்கு போயிட்டு அனலைஸ் பண்ணுவீங்க, அது அடுத்த விஷயம். என்னது அப்படியா நடந்தது, அப்படியா அப்படியே பண்ணாங்க, அப்படியே பண்ணாங்க அப்படின்னு குதிக்கிறது வந்து இந்த ரியாக்ஷன் இல்லைன்னா இவன் இப்படிதான் அப்படின்னு ஒரு சில ஆத்மாக்கள் வந்து முடிவு பண்ணி, அது போலீஸா இருக்கலாம், ஐபியா இருக்கலாம், ஆத்மாக்களா இருக்கலாம், தனி மனிதனாக இருக்கலாம், கட்சியா இருக்கலாம், ஜாதி பிரிவா இருக்கலாம், மத பிரிவா இருக்கலாம். And it can be anything. I we don't need to care about all that. புரியுங்களா? இதுதான். ஸோ இது வந்து ஒரு சம் ஒரு ஒரு இது சொல்லணும்னா என்லைட்டன்மெண்ட். வெளிலேருந்து யாரும் வந்து என்கிட்ட பேச மாட்டாங்க, வெட்டிடுவேன். என்னுடைய ரிஃப்ளெக்ஸ் அப்படி இருக்கும். ஏன்னா ஒரே ஒரே சீ சீவிடுவேன், அவ்வளோதான். இப்படி ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க இல்லையா? அதில் என்ன பண்ணும் ஆத்மாக்கள் வந்து இவன் என்ன பண்ணாலும் பண்ணிடுவான் அப்படின்ட்டு நமக்குள்ள உட்காந்து நம்மளை ஒரு சின் ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். நம்மளை ஈகோ பூஸ்ட் பண்றதுக்கு நிறைய சுச்சுவேஷன் விதவிதமா பூஸ்ட் பண்ணும். எதுல எதுல நம்ம ஒருத்தனை இன்சல்ட் பண்ணா அவனுக்கு ஈகோ பூஸ்ட் ஆகுதோ அதையே சூஸ் பண்ணுவாங்க. அதுல அடங்குற வரைக்கும் அந்த ஈகோ அட விடுப்ப, டெய்லி நடக்க அப்பப்ப நடக்கிற விஷயம் தான் இது, இது இன்னைக்கு நேத்தா, இது பதினாறாவது கேஸ் இது அப்படின்னு வரும்போது என்ன ஆகும் ஒருத்தனுக்கு, சரி விடு ஏதோ பண்ணின் போதுக்கு பைத்தியங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா எதனா பண்ணா கூட சைலண்டாக கம்முன்னு நம்ம க கண்டுக்காம போட்டு போயினே இருப்போம். You it happens every even today it happens லைஃப்ல. புரியுங்களா? இதெல்லாம் வந்து ஆத்மாக்களுடைய கோபம். சில ஆத்மாக்கள் கோபப்படும், இவன் எப்படி பொட்டு வைக்கலாம், இவன் தான் முஸ்லீம் ஆச்சு, எவனோ ஒருத்தன் சொல்லியிருப்பான். அது அந்த ரூட்டை பத்தி அடுத்தது சொல்றேன் நான். இது இந்த ரூட்டு. அந்த சமயத்தில் நடந்த சம்பவங்கள் ஏன் எனக்கு நானூத்தி ஐம்பது ஐம்பது வருடங்கள் கழித்து என் வாழ்க்கையில் ஏன் அதை நிகழ்த்த வேண்டும் என்பதுதான் இப்ப முக்கியமான விஷயம். இது அடுத்த வினாடி அடுத்து காணொலியில பார்ப்போம். அதே சமயத்துல வேற ரூட் சொன்னேன் இல்லையா, ஏன் எனக்கு வந்து அந்த முஸ்லீம் அப்படின்ற ஒரு இது ஆத்மாக்கள் வந்து டைட்டில் கொடுத்தது, அப்படி கொடுத்து தகவல் ஏன் பரப்பி ஒரு சில மக்கள் மத்தியில, மக்கள் எல்லாருக்குமே தெரியாது நான் சொல்ற விஷயங்கள்லாம், ஒரு சில பேர் அதுதான் உங்க ரகசிய எதிரிகள் உங்களுக்கு சொல்லுங்கிறேன் நான். இப்போ இப்போ இதே மாதிரி உங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். உங்க வாழ்க்கையிலாம் உங்க தந்தை, அவங்க தந்தை, இல்லை உங்க தாய், அவங்க தாய், ஏதோ ஒரு ரூட்ல எங்கேயா, அல்லது நீங்களோட என்ன செஞ்சு தப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா அது வந்து நம்ம கேரக்டர் இல்லையே இது அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சா, நம்ம இயல்பே கிடையாது இது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சு ஆத்மாக்கள் பதில் சொல்லி ஆகணும். ஆத்மாக்கள் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவை, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவை ஆத்மாக்கள் பதில் சொல்லியே தீரணும். புரியுங்களா? ஏன்னா உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கும் போது கண்டிப்பா they have to comply with our doubts. கண்டிப்பா நம்ம what are the clarification we ask them, they have to comply comply with that. இதுதான் ஒரு பேசிக்கான ஒரு இது. அந்த ஆத்மாக்களை பற்றி பேசிக்கான ஒரு ஐடியானா இதுதான். புரியுங்களா? நம்ம ரெண்டு ரூட் அனலைஸ் பண்ண போகிறோம். இன்னொரு ரூட்டு, ஏன் வந்து எனக்கு துன்பங்கள், நான் எதுவும் துன்பங்களை பற்றி சொல்ல வ சொல்லவே இல்லை, காரணங்கள், துன்பத்தின் காரணங்களை பற்றி சொல்லவே இல்லை. நான் சொன்னது ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு சுல்தான், ஒரு ஹிந்து அரசன், பேரரசன், பேரரசன்ல ஒரு அமைச்சர், அதை மன்னர்னு வச்சுங்களா, அவரை மன்னர் போல தான் வந்து அவர் ஹிஸ்டரியில் அவரை சொல்றாங்க. ஏன்னா பேரரசரே அவர் தான் நியமிச்சார். பேரரசரை பேரரசராக ஒருத்தரை உருவா அமைச்சர் உட்கார வச்சது அவர் தான். அதால இவரே அரசர்னே சொல்லுவோம். அவர் அவர் அமைச்சர் ஆக்சுவலா கேர்டேக்கர் மினிஸ்டர் வச்சுங்களேன் ஃபார் டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த அந்த பேரரசுக்கு. இவருக்கும் ஒரு சுல்தான், இவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து என் வாழ்க்கையில நிகழ்த்தி எனக்கு வந்து அது வந்து எனக்கு அது ரிவல்யூஷன், அது என்லைட்டன் பண்ணுறதுக்காக நடந்தது. ஆனால் நான் வந்து அது புரிஞ்சிக்கல. நான் வந்து சீரியஸாக போட்டு குழப்பிக்கிட்டு அதை கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இப்போ ஒரு தேர்ட்டி த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இது எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு, ஏன் நடந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு நானே ஸோ அப்போ சூனியம் வச்சுட்டாங்களோ, கரெக்டுங்களா? சூனியம் வச்சாதான் நம்ம செய்ய முடியும். இது வந்து சூனியம் சொல்லுவாங்க. இது ஆத்மாக்கள் செஞ்ச வேலை. இது சூனியன்றதெல்லாம் வந்து ஆத்மாக்கள் கட்டுப்பட்டு செய்யுமான்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு டீப்பான நாலேஜ் எல்லாம் கிடையாது. இருந்தால் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன் அதை பற்றி, எனக்கு அது தேவையில்லாத விஷயம் அது. ஆனால் இது வந்து யாரோ ஒரு நபர் மனதில் என்ன நினைக்கிறாரோ ஆத்மாக்கள் அதை செய்கின்றன. அப்ப எனக்கு வந்த துன்பங்கள் அனைத்தும் காரணம் யாரோ ஒரு நபர். அந்தந்த காலகட்டத்தில் ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க. ஒரே நபர் அறுபது வருஷமா உட்காந்து உயிரோடு இருப்பாருன்னு சொல்ல முடியாது. எனக்கு எனக்கு துன்பத்தை குடி கொடுக்கறதுக்கு தான் அவருடைய வேலைன்னு எடுத்தா சிரிப்பு தான் வரும். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நபருக்கு வந்து அந்த மெசேஜ் பாஸ் ஆகினே போகும். இவர் வந்து இந்த முடிவு எடுப்பார். ஓ, இவன் இதுதான் போலது, இவன் தீவிரவாதி போலதுன்னு முடிவு எடுக்கிறதா வச்சுங்களேன். தீவிரவாதின்னு அனலைஸ் பண்ணி பார்ப்பாங்க எல்லா ஆத்மாக்களும். இல்லைன்னு தெரிஞ்சவன அவர் தெரிஞ்சவன என்ன பண்ணாரு, ஒன்று தோத்து போயிட்டு ஒத்துப்பார், சரண்டர் ஆகிடு, இல்லை காணாமல் போயிடுவார். அவர் எதை விட்டு இழந்துருவார். அதால அது இழப்பு இல்லையா? அது எனக்கு ஏற்பட்ட இழப்புக்கு அவர் காரணம் இல்லையா? அதெல்லாம் அவரு இது வந்து ப்ரூஃப் நிறைய இருக்கு எனக்கு இதுக்கெல்லாம்.
ஆனா அவருக்கு அந்த கிளப்பி விட்ட பேர் இருக்குது பாத்தீங்களா, அது பத்து பேர்கிட்ட போய் சேர்ந்துடும். முத்துராமன் ஒரு தீவிரவாதின்னு. அந்த பத்து பேர்ல ஒரு அஞ்சு பேராவது அவன் முத்துராமன் தீவிரவாதின்னு சொல்லிட்டு வெளில, அவனை முத்துராமன் தீவிரவாதியாமே அப்படின்னு சொல்றான்னு வச்சுங்களேன், ஆத்மாக்கள் ஒன்னே கிளம்பிடும். If it is true, is it true அப்படின்னு எல்லார்கிட்ட போய் அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கும். எல்லாம் உட்காந்து அனலைஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க. வந்து சில பேர் அந்த ஆத்மாக்கள் கண்ட்ரோலில் இருக்கிறவங்க நேராக வருவாங்க, வீட்டில் வந்து பார்ப்பாங்க, என்ன இது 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 இதெல்லாம் துப்பாக்கி வச்சுக்கிறானா, கன்று வச்சுக்கிறானா, குண்டு வச்சிருக்கானா, வெடி மருந்து ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறானா, அப்புறமா என்னென்ன இது லான்ச்சர் என்ன வச்சிருக்கானா, இதெல்லாம் வந்து பார்க்கும். என் புத்தகங்கள், என் கம்ப்யூட்டர் எல்லாம் ஹேக் பண்ணுவாங்க. இன்றைக்கி நடக்கிறது தான். என் கம்ப்யூட்டர், என் ஃபோன் ஹேக் பண்ணுறது. ஹேக் பண்ணால் செயல் இழக்காமல் இருப்பாங்க. செயல் கரெக்டாக ஒர்க் பண்ணும், ஆனால் உள்ள உள்ள பூந்து செய்கிறாங்கன்னு நல்லாவே தெரியும் எனக்கு. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் எப்போ என்னோட கம்ப்யூட்டரோ இது செயலிழந்து போதோ அன்னைக்கு நான் எனக்கு வேற மாதிரி ரியாக்ஷன் வரும். ஏன்னா நான் வந்து சொ சொசைட்டியோட நல்லது தான் நான் நல்ல விஷயம் செஞ்சு செஞ்சு நிற்கிறேனே ஒழிய எனக்காக செய்யலை எதுவுமே. எனக்காக செய்தனா நான் எப்படி வந்திருப்பேன்? நான் முதல்ல இந்த நாட்டை விட்டு வெளில போயிருப்பேன். ஏன்னா இந்த நாட்டில் வந்து எனக்கு வந்து இப்போ கமலஹாசன் சொன்னார், அவங்க சொன்னாருன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே நான் முழுசாக சொன்னேன்னு வச்சுங்களேன், நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. அதெல்லாம் வந்து நான் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் இது அடுத்த இதில் பார்ப்போம். இன்னொரு ரூட்டை சொல்கிறேன், ஏன் நிறைய சோதனைகள் வந்தது காரணம் என்னான்ட்டு. இது நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மன்னருடைய வாழ்க்கையில், இரண்டு மன்னர்களுடைய வாழ்க்கையில், பல அமைச்சர்கள் தளபதிகள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் என் வாழ்நாள் முழுவதும் நிகழ்த்தி ரீஎனாக்ட் பண்ணப்பட்டன. என்னத்துக்கு காரணம்னா, காரணம் என்னன்றதையும் நான் கண்டிப்பாக சொல்லணும். அதை நான் அடுத்த வீடியோக்கு அடுத்த இன்னும் மூணு வீடியோ வரும் இது தொடர்ந்து. இந்த ஒரு வீடியோ, அதுக்கப்புறம் ஒரு மூணு வீடியோ, நாலு வீடியோவில் முடிச்சது பார்க்குறேன் நான். தயவுசெய்து பாருங்க. ரகசிய எதிரிகள் என்னன்றதை கடைசியில் சொல்கிறேன். உங்களுடைய ரகசிய எதிரிகள் உங்களுக்கு தெரியாமல் இருக்க மாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆத்மாக்கள் தான் காரணம் ஒழிய உங்க மேல உள்ள ஆத்மாக்கள் உங்களை சுத்தி உங்களை கைட் பண்ணக்கூடிய கைடிங் ஏஞ்சல்ஸ். நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு சாட்சிகளா இருக்கும். அந்த சாட்சிகள் மனிதர்களிடம் பேசக்கூடியது. மனிதர்களுக்கு மட்டும், ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும் அந்த அவைகள் பேசுறது கிளீனாக கேட்கும். இதெல்லாம் சத்தியமான உண்மை. உங்களுக்கு தெரியாது நினைக்காதீங்க. நீங்க எல்லாருக்குமே வந்து மண்டையில் உங்களுக்கு இது புரியலன்னா தயவுசெய்து வீடியோ பார்க்காதீங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரகசிய எதிரிகள் நீங்க கேள்விப்படவே இல்லை, அந்த பார்க்காதீங்க. நல்லது அது. ரகசிய எதிரிகளா? நமக்கு யாரும் ரகசிய எதிரிகள் கிடையாதுப்பா. ஒட்டி அதை வீடு மேலே தள்ளுடுங்க, பார்க்காதீங்க. மண்டை போட்டு குழப்பிக்கூடாது. ஆனா யாரோ இதை பண்றாங்க நமக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பாருங்க. உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. மீண்டும் சந்திப்போம். நன்றி.